பொறுப்பேற்று பதவி விலகணும் அப்படின்னு அமைச்சர் மாசு சொல்றாரு.
அவர் அத்தனையும் பொய். அதுக்கே தகுதி இல்லாத ஒரு அமைச்சர். இன்றைக்கு இருக்கிற அமைச்சரவையிலே தகுதி இல்லாத அமைச்சர்னு பார்க்கின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான். பல முறை இப்படித்தான் வாங்கி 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 கட்டிக்கிறார். நல்லா தன்னை ஊடகம் இருக்கிறீங்க, பத்திரிகை இருக்கிறீங்க, நீங்க எல்லாமே சிகிச்சை பெறுபவர்களை போய் பார்த்தீங்க. என்னென்ன பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது, என்னென்ன மருந்து கொடுத்துன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். 19/6/2024 அன்று கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மருத்துவமனை, சேலம், அதோட கள்ளக்குறிச்சி எல்லா இடத்துலையும் சேர்க்குறாங்க, பாண்டிச்சேரிலாம் சேர்க்குறாங்க. அப்பொழுது இது மெத்தனால் குடித்ததாக சொல்றார். அப்படி மெத்தனால் குடித்தால் அதை முறிவு, அந்த விஷ முறிவை செய்கின்ற கொடுக்கின்ற இன்ஜெக்ஷன் வந்து கொமிபைசோல் அந்த மருந்து இன்ஜெக்ஷன் தான் குணப்படுத்த முடியும். அந்த இன்ஜெக்ஷன் இல்லை. 20ஆம் தேதி நான் பேசின பிறகுதான் அதை வரவழைக்கிறாங்க. அதுக்கு மிந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் எந்த இன்ஜெக்ஷன் போடப்படவில்லை. நாங்கள் பேட்டி கொடுத்த பிறகுதான் இந்த மருந்து ஒன்று இருக்குதா என்றே இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சு எங்க இந்த மருந்து இருக்குதோ அங்க வரவழைக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் சிகிச்சை கொடுத்தாங்க. அவர் சொல்வது ஒமிப்ரசோல் அது வந்து அல்சருக்காக கொடுக்கப்பட்ட மருந்து. இன்னைக்கு பாண்டிச்சேரியில் கூட சொன்னார், உங்க எல்லா பேட்டியிலும் வந்திருக்குது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை மூடி மறைப்பதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒரு பொய்யான செய்தி சொல்லிட்டு வர்றார். அவர் தான் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா உரிய முறையில பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உரிய முறையில சிகிச்சை அளிக்காத அமைச்சர் அவருடைய இலாக்கா தான்.